கோவை துடியலூர் அருகே வட்டமலைபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் எந்திரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற தலைப்பில் மாநில அளவிலான தொழில்நுட்ப போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த நாற்பத்தைந்து கல்லூரிகளிலிருந்து ஐநூற்று ஐம்பத்தெட்டு மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களது கட்டுரைகளை சமர்ப்பித்திருந்தனர். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத்தொகை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கோவை துடியலூர் அருகே வட்டமலைபாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் எந்திரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற தலைப்பில் மாநில அளவிலான தொழில்நுட்ப போட்டிகள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சார்ந்த நாற்பத்தைந்து கல்லூரிகளில் இருந்து ஐநூற்றி ஐம்பத்தெட்டு பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த தொழில்நுட்ப போட்டிகள் நான்கு பிரிவுகளாக C A D modelling, code debugging, circuit மற்றும் சர்க்கியூட் அல்லாத பிரிவுகளில் தொழில்நுட்ப கட்டுரை சமர்ப்பித்தல் போட்டிகள் நடைபெற்றன. மாலையில் நடைபெற்ற விழாவில் இரண்டாம் ஆண்டு கம்ப்யூட்டர் துறை மாணவி விசாகா சிவமணி வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் டாக்டர் கோபாலகிருஷ்ணன் எந்திரா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொழில்நுட்ப போட்டிகள் பற்றி விளக்க உரையாற்றினார். எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் முதன்மை நிர்வாக அதிகாரி மகேஷ்குமார் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஆர் சவுந்தர்ராஜன் நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக கொடிசியா அமைப்பின் தலைவர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்போது, மாணவர்கள் இதுபோன்று தொழில்நுட்ப கருத்தரங்குகளில் கலந்து கொள்வதன் மூலம் தங்களின் தொழில்நுட்ப அறிவினை வளர்த்துக் கொள்ள முடியும். மேலும் ஒவ்வொருவரும் தொழில் நிறுவனங்களை துவங்கி தொழில் முனைவோராக வளர்வதுடன் அவற்றின் முன்னேற்றத்தில் மிகுந்த கவனமுடன் ஈடுபட வேண்டும் என்றார். தொடர்ந்து போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுத் தொகையாக முறையே ஐந்தாயிரம், நான்காயிரம் மற்றும் மூன்றாயிரத்துடன் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர். இத்தொழில்நுட்ப போட்டிகளின் ஒருங்கிணைப்பாளராக கம்ப்யூட்டர் துறை தலைவர் டாக்டர் ஜெகதீஸ்வரன் செயற்பட்டார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் முதலாம் ஆண்டு மின்னணு மற்றும் தொடர்பியல் துறை மாணவி பானுமதி நன்றி கூறினார்.